வணக்கம் அவர்களே. பிரான்ஸ்ல வந்து முக்கியமான மாற்றங்கள் வந்து ஏற்பட்டு வருகின்றது. அதிரடியாக இந்த புதிய ஒரு பிரதமர் வந்து நியமிக்கப்பட்டிருக்கின்றார், செபாஸ்டியன். அந்த வகையில ரெண்டு முக்கிய விடயங்களை வந்து அவர் அமுல்படுத்த போவதாக சொல்லியிருக்கிறார். அதுல முதலாவது விஷயம் வந்து பிரான்ஸ்ல வந்து அதிகமாக விமர்சிக்கப்பட்ட அந்த ரெண்டு பொது விடுமுறைகளையும் வந்து தாங்கள் திரும்ப பெற்றுக்கொள்வதாக சொல்லியிருக்கிறார். அந்த ஈஸ்டர் மண்டேயும் மே 8ஆம் தேதியும் இருக்கின்ற அந்த ரெண்டு பொது விடுமுறைகளும் வந்து ஏற்கனவே இருந்த பிரதமர் வந்து அதை ரத்து செய்வதாக சொல்லியிருந்தார். ஆனால் இப்ப செபாஸ்டியன் வந்து மக்களுடைய எதிர்ப்பை அடுத்து, மக்கள் தொழில் சங்கங்களுடைய எதிர்ப்பை அடுத்து தான் அதை திரும்ப பெறுவதாக சொல்லியிருக்கிறார். ஆனால் அந்த ரெண்டு நாளுமே வந்து திருப்பியும் பொது விடுமுறைக்குள்ள தான் வந்து வரப்போகுது. அதே போல இன்னொரு விடயம் வந்து முக்கியமாக சொல்லியிருக்கிறார். கிட்டத்தட்ட இலங்கையில தற்போது நடைபெறுகின்ற ஒரு விடயம் என்று கூட சொல்லிக்கொள்ளலாம். அதை முக்கியமான அரசியல்வாதிகள், மினிஸ்டர், அதாவது ஓய்வு பெற்ற அனைவருக்குமே உரிய அந்த வாழ்க்கை முழுக்களும் இருக்கக்கூடிய பல சலுகை, அரச சலுகைகள் வந்து வெட்டப்பட இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. முக்கியமாக அவைக்குரிய டிரைவர், கார் செலவு, பிரைவேட் செக்ரட்டரியில வச்சிருக்கக்கூடிய செலவுகள், அவை தங்குறதுக்குரிய செலவுகள் என்று சொல்லியே எக்கச்சக்கமான செலவுகள் வந்து இழுக்கப்படுவதாகவும், அதால் அரசாங்கம் வந்து மிகப்பெரிய அளவு பணத்தொகை வந்து இழப்பு ஏற்படுவதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அது எல்லாமே கட் பண்ணப்படுறதுக்குரிய செலவை வந்து கட் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட வந்து ஒரு பிரான்ஸ்ல மினிஸ்டரா இருந்து ஓய்வு பெற்ற நபருக்கு வந்து மாசம் 10,000 யூரோக்கள் வந்து கிராஸ் சேலரியாக கொடுக்கப்படும். அதே போல அவர் பிரதமராக இருந்திருந்தார் சொல்லி சொன்னால் ஒரு மாதத்துக்கு 15,000 யூரோக்கள் வந்து அவருக்கு கொடுக்கப்படும் பென்ஷனாக. அதை தவிர மீதியா இருக்கிற அநேகமான செலவுகள் வந்து சலுகைகள் வந்து வெட்டப்பட இருப்பதாக சொல்லப்படுகிறது. என்ன காரணம்னு சொன்னா பிரான்ஸுக்கு ஏற்கனவே தெரியும் 2-3 ட்ரில்லியன் யூரோக்கள் வந்து கடன் இருக்கின்றது. அதை விட பணவீக்கம், வாழ்க்கை செலவு உயர்வு, இப்ப இருக்கிற பட்ஜெட்ல வந்து எதுவுமே தாங்க இயலாத ஒரு நிலைமை தான் இருக்கிறது. அப்படிதான் அந்த பட்ஜெட் வந்து கேஸ் ஆகி ஒரு மிகப்பெரிய பாரமாயின பிறகுதான் அரசாங்கம் வந்து தோற்கடிக்கப்பட்டு வீட்டுக்கு அனுப்பப்பட்டிருந்தது. புதிய பிரதமர் வந்து மேக்ரோன் வந்து நியமிச்சிருக்கின்றார். அந்த வகையில தான் வந்து அவர் இப்ப சரியான முறையில அது எல்லாத்தையும் தட்டி சரி பண்ண வேண்டிய ஒரு நிலைமையில இருக்கிறார். அந்த வகையில தான் வந்து இப்ப இது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த அறிவிப்புகள் எல்லாமே வந்திருக்கிறது. மக்கள் இன்னும் அதுக்கு தங்களுடைய எதிர்ப்பு உணர்வுகளை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சில போராட்டங்கள் வந்து பிரான்ஸ்ல பாரிஸ்ல வந்து அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்ப செப்டம்பர் 18 வந்து அறிவிக்கப்பட்டிருக்கிற ஒரு போராட்டம், போக்குவரத்து சம்பந்தமாக வந்து முடக்கிறதுக்குரிய போராட்டம் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல வேற பல தொழிற்சங்கங்களும் வந்து தொடர்ச்சியாக வந்து அரசாங்கத்துக்கு தங்களுடைய அந்த அழுத்தத்தை வந்து கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். ஏன்னு சொன்னா புதிய அரசாங்கம், அதாவது ஏற்கனவே இருந்த அரசாங்கத்தை எதிர்கட்சிகள் வீட்டுக்கு அனுப்பியிருந்தார்கள். அதுக்கப்புறம் புதிய அரசாங்கம் வரைக்க சூட்டோட சூடாக வந்து அழுத்தங்களை கொடுத்துட்டால் தங்களுடைய ஒவ்வொரு தொழிற்சங்கங்களுக்குரிய சில கோரிக்கைகளை வந்து நிறைவேற்றுறதுக்கும் அல்லது சில மேலதிகமான சலுகைகளை வந்து பெறலாம் அப்படின்ற ஒரு நப்பாசையில தான் இவர்கள் வந்து இந்த மாதிரியான விடயங்களை செய்வதாக சொல்லப்படுகிறது. ஆட்சியில இருந்தாலும், அதாவது ஆட்சியில இருந்து பழசா போனாலும் உங்களுக்கு அழுத்தம் வரும், புதுசா வந்துட்டீங்கன்னு சொல்லி சொன்னாலும் ஏதோ ஒரு சாட்டை வச்சு அழுத்தத்தை கொடுத்துக் கொள்கிறார்கள். அவர்களை பொறுத்த வரைக்குமே என்ன நம்பிக்கை அப்படின்னு சொல்லி சொன்னால், கொடுக்குற அழுத்தத்தை கொடுத்து விடுவோம், நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்ற மாதிரி தான் வந்து இருக்கிறார்கள்.
ஆனால் அநேகமான எல்லா யூனியனுமே வந்து லாபத்திலான் வருஷம் முடிய பார்த்தால் எல்லாமே லாபத்திலாம் இயங்குறேன்னு சொல்லுவார்கள். ஆனால் வருஷத்துல முன்னுக்கு பார்த்தால் அழுது கொண்டிருப்பார்கள். எல்லாம் வந்து கஷ்டமா இருக்குது, அப்படியா இப்படியான்னு சொல்லி ஸ்ட்ரைக் பண்ணுவார்கள். முக்கியமாக இந்த ரயில்வே துறை என்றே சொல்லலாம். பிரான்சின் ரயில்வே துறை தனியாராக இருக்கட்டும் அரசு துறையா இருக்கட்டும் சரி, ரெண்டுமே வந்து அப்படித்தான் சொல்வார்கள். அப்புறம் வருஷ கடைசியில பார்த்தால் அதோட லாபத்தை கணக்கெடு பார்த்தா அது போன முறையை விட 2 மடங்கு கூட 1.5 மடங்கு கூட அப்படின்ற மாதிரி அறிக்கைகள் வந்து வந்து கொண்டிருக்கும். ஆனா பிரான்ஸ் அரசாங்கம் வந்து அது எல்லாத்தையும் வந்து அதை மக்களுக்கெல்லாம் தெரியப்படுத்தல. ஆனா மக்களும் வந்து அது சம்பந்தப்பட்ட அமைதியாகத்தான் வந்து இருந்து கொள்வார்கள். அசௌகரியங்கள் இது எல்லாத்தையும் வந்து சகித்து கொண்டுதான் இருக்கிறார்கள். பரிசா பொறுத்தவரைக்கும் வந்து அடிக்கடி போக்குவரத்துன்றது பயங்கர முக்கியமான ஒரு விடயம். அதுக்குள்ள வந்து அடிக்கடி கையை வைக்கிறது, அடிக்கடி ஸ்ட்ரைக் பண்ண, அதாவது அது ஒரு கைப்பாவை அடுத்து அதையே வந்து வச்சு, அதாவது அந்த மக்களுக்கு அது முக்கியமான ஒரு விஷயமா இருக்கிறபடினால அதையே முடக்கி அரசாங்கத்துக்கு அழுத்தத்தை கொடுக்கறது வந்து உண்மையில ஒரு பெரிய ஒரு வேணுமென்று செய்கிற ஒரு விடயம் தான் சொல்லிக் கொள்ளணும். ஆனால் என்ன, நல்ல ட்ரிக் கொண்ட கண்டுபிடிச்சிட்டாங்களா அவனுடைய ஒரு நாளும் கைவிட போறது இல்லை. பார்க்கலாம் இந்த புதிய அரசாங்கம் இந்த அழுத்தங்கள் எல்லாம் தாண்டி எப்படி வந்து முன்னேற வரப்போகுது, எப்படி அந்த பட்ஜெட்டை வந்து சமர்ப்பிக்க போகுது, எப்படி மெக்ரோனை வந்து காப்பாற்ற போகுது அப்படின்றத பார்க்கலாம். இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்கள் இருந்தால் உங்களுடைய கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்கள். நன்றி.